கிழக்கு ஸ்கார்பியன் கடற்கரையோரத்து இளைஞர்கள் மூர்க்கத்தனமாக இருக்கிறார்கள் என்று அமெரிக்கா ஒரு ஆய்வை நடத்திய போது அந்த ஆய்வின் முடிவில் அமெரிக்கா சொன்னான், கிழக்கு ஸ்கார்பியன் கடற்கரையோரத்து இளைஞருடைய இரத்த அணுக்களிலே ஒரு மாவீரனுடைய இரத்த அணு பரவி இருக்கிறது என்று சொன்னான். மேலும் அமெரிக்கா ஆய்விலே வெளியிட்டான், அந்த இரத்த அணுவில் பரவி கிடக்கிற மாவீரன் வேறு யாரும் அல்ல, சிந்தி சிதறடிக்கப்பட்டு கிடக்கின்ற மங்கோலிய இனத்திற்கென்று தனிநாடு கேட்டு போராடினானே செங்கிஸ்கான், அவனுடைய இரத்த அணுதான் பரவி கிடக்கிறது என்று சொன்னான். அதை போல் இங்கு திரண்டிருக்கிற ஆயிரம் ஆயிரம் தமிழர்களின் விந்தணுக்களிலே ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு பிறகு தேடி பார்த்தாலும் ஒரே ஒரு மா வீரனுடைய இரத்த அணு பரவி கிடக்கும். அவன் மது மாது சூது இல்லாத, உண்மையும் நேர்மையுமான, ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத, பஞ்சம் இல்லாத, பசி இல்லாத ஒரு நாட்டை, தமிழீழ சோசலிச குடியரசை கட்டி எழுப்பிய எங்களுயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவருடைய இரத்த அணுதான் அனைத்து தமிழ் தேசிய பிள்ளைகளுடைய விந்தணுவிலும் பரவி கிடக்கும் என்று சொல்லி இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை எதிர்கொள்ள காத்து கிடக்கிற தாய் தமிழ் சொந்தங்களுக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் அன்பு வணக்கம். எத்தனையோ முறை இரட்டை இலைக்கும் உதய சூரியனுக்கும் வாக்கு செலுத்தி விட்டீர்கள். இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணன் சிவா அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த முறையும் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைத்தீர்கள் என்றால் மேசை தட்டுவதற்கு, சாணி தட்டுவதற்கு ஒரு ஆள் கூடியிருக்கிறது என்ற அர்த்தம். அதுவே நாம் தமிழர் கட்சியிலே இருக்கிற ஆக சிறந்த கருத்தியல் பெண்ணிய போராளி எங்கள் அக்கா அபிநயா அவர்களை வெல்ல வைத்தீர்கள் என்றால் அரசியலிலே அது தலைகீழ் மாற்றமாக மாறி நிற்கும். ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்த்துக் கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சியை. இரண்டாயிரத்தி பதினாறிலே நாம் தமிழர் கட்சி களத்திற்கு வந்தபோது நாங்கள் சந்தித்த விமர்சனங்களும் கேலிகளும் கூத்துகளும் ஏராளம் ஏராளம். எங்கள் சொந்த அண்ணன், சொந்த தம்பி, சொந்த சித்தப்பா, சொந்த பெரியப்பா, சொந்த மாமன், சொந்த மச்சான் எங்களை பேசிய கேலி அதிகம் அதிகம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே போட்டியிட வேட்பாளர் சீமானிடம் இருக்கிறார்களா என்று இரண்டாயிரத்தி பதினாறிலே கேட்டார்கள். இன்றைக்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலே அறுபத்தி நான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். அதில் இரண்டே இரண்டு மாநில கட்சி மட்டும்தான் போட்டியிடுகிறது. ஒன்று தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், மற்றொன்று நாம் தமிழர் என்கிற அரசியல் பேர் இயக்கம்.
இரண்டாயிரத்தி பதினாறுல வேட்பாளரா போட ஆள் இருக்கான்னு கேட்டா, ஆனால் இன்றைக்கு திமுகவோடு நேரடி சண்டையை நாம் தமிழர் கட்சி தொடுக்குது. பார்த்தாரு ஈரோடு கிழக்குல எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி பார்த்தாரு. வீதி வீதியாக காசு போனதை, சாராயம் போனதை, கொலுசு போனதை, வேட்டி போனதை, சேலை போனதை, ஆடு மாடுகளை போல மக்கள் மந்தைக்குள் அடைக்கப்பட்டு இலவசங்களுக்கு விலை பேசப்பட்டதை பார்த்தார். இந்த அரசியல் நமக்கு ஒத்து வராது. இந்த விக்கிரவாண்டியிலே ஸ்டாலினை ஓட ஓட விரட்ட தகுதியான ஒரே ஆள் செந்தமிழன் சீமான் என்று சொல்லி எங்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி வழிவிட்டு நிற்கிறார், வழிவிட்டு நிற்கிறார். இந்த தொகுதியிலே ஒரு லட்சம் வாக்குகள் இரட்டை இலைக்கு இருக்குது என்று சொன்னார்கள். இந்த முறை மானத்தமிழ் பிள்ளைகள் எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரனுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் பெருமகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை நெஞ்சில் சுமந்திருக்கிற ஒவ்வொருவரும் மைக் சின்னத்தை வாக்களித்து எங்களை வெல்ல வைப்பார்கள். அதை போல் கடையேழு வள்ளல்களிலே கடைசி வள்ளலாக இருந்து மறைந்த மதிப்பிற்குரிய ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய உண்மை தொண்டர்களும் இந்த முறை திமுகவை வீழ்த்த நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்திலே உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை தருவார்கள். நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை நாட்கள் நீங்கள் சாராயத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிட முடியும்? எத்தனை நாள் நீங்கள் இலவசங்களை கொடுத்து ஓட்டு வாங்கிட முடியும்? அதெல்லாம் எங்கள் தாத்தா பாட்டி அப்பா அம்மா காலத்தோடு முடிந்து விட்டது. இப்போது இருபத்தைந்து முப்பது வயது முப்பத்தைந்து வயது இளைஞர்கள் எங்கு சென்றாலும் சரி, தொலைக்காட்சி போட்டாலும் சரி, பேருந்திலே பயணித்தாலும் சரி, வாகனத்திலே சென்றாலும் சரி, செந்தமிழன் சீமானுடைய பேச்சை கேட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் அறுபது தமிழச்சியினுடைய தாலி அறுபட்டு நின்று கொண்டிருக்கிறோம். நெஞ்சத்திலே துயரம் தாங்க முடியாத துயரத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இவர்கள் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாற்பது பாராளுமன்ற தொகுதி, நாற்பது எம்பி சீட்டு நமக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி. ஐயா, அது உங்களுக்காக போடப்பட்ட வாக்கு அல்ல. இந்த முறை மோடி வந்துவிடவே கூடாது என்பதற்காக திமுகவிற்கு அளிக்கப்பட்ட வாக்குகள். அந்த வாக்கினை பெற்றுக்கொண்டு பாராளுமன்றத்திலே உதயநிதியை புகழ்பாடி கொண்டிருக்கிறீர்கள். ஏன் உங்கள் பாசிசத்தை வேறறுக்க நீங்கள் பேசல? ஏன் சனாதனத்தை வேறறுக்க பேசல? ஏன் திராவிடத்தை வாழ வைக்க பேசல? நீங்கள் கொத்தடிமை கூட்டங்களாக மாறி நிற்கிறீர்கள். மதிப்புமிக்க இஸ்லாமிய பெருமக்களே, இஸ்லாமிய பெருமக்கள் நிறைந்திருக்கிற மண்ணில் நின்று உங்கள் பிள்ளை இளந்தமிழன் சேக் நான் சொல்லுகிறேன், ஒருபோதும் திமுக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கவே இருக்காது.
கடந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரை அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற எழுபத்தைந்து லட்சம் முஸ்லிம்கள் நாம் தான் ஸ்டாலினையும் கருணாநிதியையும் உதயநிதியையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோமே தவிர இவர்கள் ஒருபோதும் நம்மை வாழ வைக்க மாட்டார்கள். இதே ஐயா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்து கள்ளச்சாராயம் குடித்து அறுபது பேர் செத்திருந்தால் நாடே ரெண்டு துண்டா இருக்கும். எத்தனை பேர் பாடியிருப்பான்? ஐயா கோவன் ஒருத்தர் இருந்தாரு, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல பாடல், ஊருக்கு ஊர் சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போய சில உல்லாசம்னு பாடினாரு. இப்ப அவர் எங்க உல்லாசமா இருக்காருன்னு தெரியல. ஏன்? திமுக ஆட்சி, திமுக ஆட்சி, திமுகவினுடைய வாடகை வாயர்கள் நவ துவாரங்களையும் பொற்றிக் கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். நீங்கள் அமைதியாக இருந்து கொண்டிருங்கள். எங்கள் பெண் புலி உங்கள் சட்டமன்றத்தை கிளைத்தெடுக்க இதோ வந்து கொண்டிருக்கிறார் எங்கள் மதிப்புமிக்க வேட்பாளர் அபிநயா அவர்கள். படித்த பட்டதாரி, நீ சொல்றல்ல உதயநிதி வாழ்க, ஆ எங்கள் இளம் தலைவர் வாழ்க. ஐயா அமைச்சர் மூர்த்தி படிக்கிறாரு சட்டமன்றத்துல. நீங்கள் மனிதன், உண்மையில் நீங்கள் தான் மாமனிதன். நீங்கள் நடித்த படம் கெத்து, நீங்கள் தான் திமுகவின் சொத்து. இதை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து இந்த ரசிக கூட்டங்களை நீங்கள் ஆட்சிக்கு அமர வைக்க போகிறீர்கள். எங்கள் எங்கள் அக்கா அபிநயாவும் ஒரு மணி நேரம் பேசட்டும். இதே மேடையில எங்க அக்கா அபிநயாவும் ஒரு மணி நேரம் பேசட்டும். விக்கிரவாண்டியில என்ன பிரச்சனை இருக்குது, என்ன செய்ய போறேன்னு பேசட்டும். அதை பார்த்து பார்த்து எதுவும் சொல்லாம ஐயா உதயநிதி ஸ்டாலின் பேசிட்டார்னா நாங்க அரசியல் மேடையை விட்டு கொடுத்துறோம். முடியுமா? முடியாது. அதனால் இதையெல்லாம் சிந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எங்கள் தொப்புள் கொடி உறவுகள் ஐயா விஜயகாந்த் அவர்களை ஆதரித்து இத்தனை நாள் வாக்கு செலுத்திய எங்கள் உடன்பிறப்புகள், உண்மையாகவே நீங்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால் இந்த முறை நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். அதை நாளை மலரும் நாம் தமிழர் ஆட்சி சொல்லும். இனத்தின் உயிரே இளந்தமிழர், எதற்கு மஞ்சா Naam Tamilar.
அடுத்து மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் ரத்னா அவர்கள்.
உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. Naam Tamilar.